Welcome to Salem's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா புடலங்காய் பருப்பு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொருட்கள்: பருப்பு வேவிச்சு வச்சுருக்கேன். பாசலங்காய், பெரிய வெங்காயம், தேங்காய் அரைக்கணும். தேங்காயில் பச்சை மிளகாய், சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு, கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செய்கிறது பார்த்திங்கன்னா நார்மலாக வீட்டில் செய்கிற மாதிரி இல்லாமல் ஹோட்டல் ஸ்டைலில் செய்ய போகிறோம். நம்ம ஹோட்டலுக்கு போனோம்னா நம்ம பருப்பு கூட்டெல்லாம் நம்ம விரும்பி சாப்பிடுவோம். அந்த ஸ்டைலில் நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம எப்பயும் வீட்டில் அந்த மாதிரி செய்ய மாட்டோம். இன்றைக்கி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம காய் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பூன் ஸ்பூனு ஸ்பூனில் அளவு. காய் வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், மிளகு. இதுதான் நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. காய் வந்துருச்சு. இப்போ இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயை கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம வேவிச்சிருக்கிற பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பருப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
பருப்பை ஆட் பண்ணினதும் அதை அடி பிடிக்க ஆரம்பிக்கும். கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு இறக்கிடலாம். மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இலை தூவி இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஹோட்டல் ஸ்டைலில் புடலங்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.